Hey all, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிறிஸ்மஸ் சீரீஸோட 4வது எபிசோட். இது வந்து கிரீன் பீஸ் கறி. நம்ம வந்து வீட்டுக்கு கெஸ்டெல்லாம் இன்வைட் பண்ணும்போது எல்லாருமே நான்வெஜ் சாப்பிடணும்னு கிடையாது, வெஜிடேரியனாக கூட இருப்பாங்க. ஸோ அப்படி வெஜிடேரியனாக இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலான்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு எபிசோட் தான் இது. இது வந்து கிரீன் பீஸ் கறி ரொம்ப டேஸ்டியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்காக நான் 5 டேபிள் ஸ்பூன் கிரேட் பண்ணி வச்சுருக்கிற கோகோனட் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வறுக்க போகிறோம். இதுக்கு கூட இன்னும் கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வறுக்க போகிறோம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 5லேருந்து 6 பல் சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து ஒரு 4லேருந்து 5 பூண்டு, அதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இப்போ நான் இன்னும் வந்து அடுப்பை ஆன் பண்ணலை. அடுப்பை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா தான் நான் வறுக்க போகிறேன். இல்லைன்னா அடி பிடிச்சிடும்ல, அதனால். இப்போ வந்து இந்த கோகோனட் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வறுக்கணும். இது வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இதில் மசாலா பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நான் வந்து கோகோனட் ஆயில் எதுவுமே ஆட் பண்ணல, சும்மா ப்ளெயினாக ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணி எடுக்கிறேன். பாருங்கள், நல்லா வறுத்துட்டேன், நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சி. இதுக்கப்புறமா இதில் வந்து மசாலா பவுடர்ஸ் எல்லாம் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், அப்புறம் வந்து ஒரு teaspoon normal chilli powder. Kashmir chilli powder இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் ஒரு 1.5 டீஸ்பூன் நார்மல் சில்லி பவுடரை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது போட்டதுக்கப்புறமா இதை நல்லா வறுத்துக்கோங்க. ஏன்னா இந்த காஷ்மீர் சில்லி பவுடரில் வந்து ரா ஸ்மெல் வந்து ரொம்ப இருக்கும். அதனால இப்போ நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் இந்த பவுடர்ஸ் எல்லாமே ஆட் பண்ணுறேன். நம்ம பேனில் ஏற்கனவே ஹீட் இருக்கும். ஸோ இப்போ வந்து 1 டேபிள் ஸ்பூன் கொரியாண்டர் பவுடர், அப்புறம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் டர்மரிக் பவுடர், அதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் பக்கம் நான் வந்து பெப்பர் பவுடர் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் பக்கம் கரம் மசாலா. இது வந்து வீட்டிலே பொடிச்ச கரம் மசாலா தான், அதனால் நல்லா வாசனையாக இருக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வறுக்கணும். கரம் மசாலா போட்டாச்சு. இப்போ நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து அந்த ரா ஸ்மெல் வந்து போகணும். போனதுக்கப்புறமா நம்ம இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம இன்னொரு தக்காளி வெங்காயம் வதக்க போகிறோம். அது வதக்குனதுக்கப்புறமா இந்த மசாலாவும் தக்காளி வெங்காயமும் சேர்த்து நல்லா அரைக்கணும். இப்போ இதை எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு பெரிய வெங்காயம், அப்புறம் வந்து 1.5 தக்காளி பழம். பெரிய வெங்காயம் வந்து ரொம்ப பெரிய சைஸாக இருக்கக்கூடாது, மீடியம் சைஸாக இருக்கணும். இது ரெண்டையுமே நான் சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். வச்சு நம்ம இதை வதக்கி அந்த தேங்காய் இருக்குதுல்ல வறுத்து வச்சுருக்கிறது, அதுக்கு கூட சேர்த்து நல்லாவே அரைக்க போகிறோம்.
நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டாக சால்ட் போட்டால் வேகமாக குக் ஆயிரும். ஆனால் நான் போடலை, மறந்துட்டேன். இப்போ தக்காளி பழமும் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப வதங்கணுன்னெல்லாம் தேவை கிடையாது, ஏன்னா நம்ம அரைக்க தான் போகிறோம். அரைச்சதுக்கப்புறமா மறுபடியும் குக் பண்ணுவோம், அதனால் பரவாயில்ல. நல்லா வதங்கிடுச்சு. இதையும் எடுத்து மாற்றி ஆற வச்சுட்டு ரெண்டையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போது அடுத்தது ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போட்டு கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாவும் போட போகிறோம். இப்போ நான் ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருந்த பட்டாணியை வேக வச்சு எடுத்துட்டேன். உப்பு மட்டும் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் வீக்கெண்ட் மீல் ப்ரெப் யாராவது பண்ணுவீங்கன்னா சொல்லுங்கள். அந்த மாதிரி மீல் ப்ரெப் பண்ணும்போது நம்ம பட்டாணி அப்புறம் வந்து சுண்டல் இதெல்லாம் நம்ம வந்து சாட்டர்டேஸ்லேயே நம்ம ஊற போட்டு அந்த தண்ணியை வடித்து பாட்டில்லையோ இல்லைனா ஒரு பாக்ஸ்லேயோ போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா நம்ம வீக் டேஸில் வந்து எப்போ தேவைனாலும் நம்ம அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம எடுக்கும்போதே நமக்கு தெரியும் அதில் நல்லா ஸ்ப்ரவுட்ஸ் வந்திருக்கும். நான் அப்படியே வீக்கெண்டில் பண்ணி வச்சுருந்ததில் தான் நான் பண்ண போகிறேன். எனக்கு வந்து இந்த பட்டாணியில் வந்து நிறைய ஸ்ப்ரவுட்ஸ் எல்லாமே வந்துருந்துச்சு. ஸோ நமக்கு அது உடம்புக்கும் healthy தான். இதுலேயுமே நம்ம எண்ணெய் வந்து ரொம்ப அதிகமாக எல்லாம் சேர்க்கலை. ஸோ வந்து நமக்கு இது நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதோட ஹெல்த்தியும் கூட தான். இப்போ வந்து நான் அந்த மசாலாஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஹாட் Water வந்து இதில் சேர்த்துருக்கேன். அப்போ தான் வந்து சீக்கிரமாக கொதிக்கும். இந்த பாருங்கள், நான் பட்டாணி வேக வச்சதை வந்து ஆட் பண்ணிட்டேன். இந்த பட்டாணி வந்து நான் 4 விசில் வச்சு எடுத்திருக்கேன். அப்போ தான் எனக்கு வந்து கொஞ்சம் நல்லா வெந்திருந்துச்சு. ஸோ இப்போ வந்து குழம்பு வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்குது. இதே மாதிரி இருந்துச்சுன்னா வெந்து ஆறும்போது குழம்பு ரொம்ப கட்டியாயிரும். அதனால் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் லிக்விடி ஆக்கிக்கிறேன். அப்போ தான் வெந்து வரும்போது தெரியும். இங்கே பாருங்கள் ஸ்ப்ரவுட்ஸ் எல்லாம். ஸோ அந்த குழம்போட டேஸ்ட்டும் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். வித்தியாசமாக மீன்ஸ் நல்லா இருக்கும் அப்படி சொல்ல வரேன். சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு சால்ட்டு காரம் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது வந்து chapati கூட, அப்புறம் வந்து இடியாப்பம், ஆப்பம், புட்டு, ரைஸ் எல்லாத்துக்கு கூடயுமே செம காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நான்வெஜ் குழம்பு வச்சா எப்படி இருக்கும் அதுக்கு ஈக்குவலாக இருக்கும் இந்த குழம்பு. ஸோ நல்லா கொதிச்சிருச்சு. இனி கொஞ்சம் வற்றி கொஞ்சமாக எண்ணெய் வெளியில் தெரிகிற வரைக்கும் நம்ம இதை கொஞ்சம் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம்.
சைட்லெல்லாம் லைட்டாக எண்ணெய் பிரிய தொடங்கிருச்சு. இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு சேர்க்க போகிறோம். இதுக்கு எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் மட்டும் தாளித்து கொட்ட போகிறேன். இதில் வந்து உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு ஆட் பண்ணி தாளிச்சிக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான். இதுக்கு கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கணும். இது கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு தாளித்து அந்த குழம்புல கொட்டிட்டா போதும். அவ்வளோதான், நம்மளோட ரெசிபி ரெடி ஆயிரும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.